Hi hello, first time நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு, ஹைப் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான அப்டேட் தான். ஏலத்தில் வந்து வீடு வாங்கலாமா, அதை எப்படி வாங்குறது, யார்கிட்ட கேட்குறது, என்ன ப்ராசஸ் அப்படின்றது தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக லாஸ்ட் வர பாருங்கள். இது எங்கெங்கே போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேங்க், அப்புறம் கோர்ட்டு, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன். பேங்கை பொறுத்தளவு நமக்கு வந்து வீடுகள் வாங்கணும் அப்படின்னா முக்கியமாக நம்ம பேங்கில் கேட்டாலே சொல்லுவாங்க. கோர்ட்டில் என்ன போடுவாங்க அப்படின்னா பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது தொழிற்சாலை, இல்லை வந்து வேறு வந்து ஒரு பெரிய கார் ஷாப், இப்படி ஒரு பெரிய பெரிய வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கோர்ட்டில் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பேங்க் வந்து டைரெக்டாக வந்து கொடுக்காம இவங்களா இவங்கள்ட்ட இருந்து எங்களால் வாங்க முடியலை அப்படின்றதுக்காக கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணிடுவாங்க. ஸோ கோர்ட்டில் வந்து கூட நம்ம போட்டு தகவல் தெரிஞ்சுக்கிட்டு அங்கேயுமே நம்மளால் கேட்டு வாங்கலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பைக்கு கார் வாங்கணும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் தான். போலீஸ் ஸ்டேஷனை பொறுத்தளவு நம்ம பார்த்துருப்போம், சும்மானாலும் வண்டியில் பிடிச்சி பிடிச்சி போடுவாங்க. நம்ம ஃபைன் போட்டு நிறையா பேர் வாங்கியிருப்போம். நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைன் கட்டி நம்ம வாங்குறதுக்கு விருப்பம் இல்லாமல் போட்டிருப்போம். ஸோ வந்து அப்படி வந்து பைக்கு கார் வாங்கணும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் நமக்கு கேட்டாலே நமக்கு சொல்லிடுவாங்க. பைக்கு கார் யாராச்சும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு விஷயம் கவனமாக மனசில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஒன்று வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வேலை மட்டும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பார்க்க வரும். ஏன்னா அது வெயில்லையே கிடக்கும், மழையில் கிடக்கும், வெயிலில் கிடக்கும், ஒரு வண்டியோட ஒரு வண்டி ஜாயிண்ட் ஆகி கிடக்கும். அதை வந்து வாங்கி நம்ம வேலை பார்க்குறதுக்குள்ள ஒரு வழியாகவே ஆயிடுவோம். அதெல்லாம் வந்து யார் வாங்குவா அப்படின்னா முக்கியமாக இந்த ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்கள்ல அவங்க தான் வாங்குவாங்க. அவங்க வாங்கி நல்ல ரேட்டுக்கு வந்து விற்றுருவாங்க வேலை பார்த்து. இல்லை அப்படின்னா கூட அந்த ஸ்பேட் பார்ட்ஸை வந்து கழட்டி அதை வந்து இதுக்கு போட, இதில் உள்ளதை அதுக்கு போட அப்படின்னு சொல்லி அதுலேயுமே நல்லா காசு பார்ப்பாங்க. அதனால வந்து அது நமக்கு வந்து தேவையில்லை. என்னை பொறுத்தளவும் நார்மலாக பைக்கு கார் வந்து வாங்குறது அது தேவை கிடையாது. ஸோ யாருக்காச்சும் தேவைப்படும் அப்படின்றதுக்காக தான் அதை நான் கொடுத்துருக்கேன். இதை எங்கே பார்க்கணும் அப்படின்னா பேப்பரில் வந்து ஆட்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேப்பர் படிக்கிற பழக்கமே என்கிட்ட இல்லை, நான் பேப்பர் படிக்க மாட்டேன், வேறு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கூகுளில் வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்க்க முடியும். கூகுளில் வந்து நம்ம என்ன ஏரியாவில் நமக்கு தேவைப்படுதோ அந்த ஏரியாவை போட்டு பேங்க் ப்ராப்பர்ட்டி ஆக்ஷன் போட்டாலே வந்து அதில் வந்து ஃபுல் டீட்டெயில் வந்துடும். சில வெப்சைட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாக்இன் பண்ணி நம்ம சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறையா வெப்சைட்டில் சார்ஜ் கிடையாது. மேல் மேலோட்டமாக தகவல் கொடுத்துருப்பாங்க. பட் ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா சில வெப்சைட்டில் கண்டிப்பாக சார்ஜ் உண்டு. அப்படி எனக்கு சார்ஜ் பண்ணி வாங்குற பார்க்குறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் பேங்க்கு போய் நேரடியாக வந்து நம்ம கேட்கலாம்.
பட் பெஸ்ட்டு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு நியர்பையில் ஒரு இது தேவை, இல்லை நீங்கள் வேறு ஒரு ஏரியாவில் இருக்கீங்க, ஒரு ஏரியாவில் தேவை அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே வந்து நமக்கு இந்த இடத்துல இன்ன ரேட்டில் வந்து இருக்குது, இத்தனை சதுரடி அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலுமே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு கண்டிப்பாக நீங்கள் வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கூகுளில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபுல் டீட்டெயில் வரும். எத்தனை மணிக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கா, விற்றுட்டா, தனி வீடா, இல்லை ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள வீடா அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் வர்றனால நமக்கு முடிஞ்ச அளவு கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்குறது தான் ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனுமே நான் சொல்லுவேன். நேரடியாக நீங்கள் பேங்க்கு அதுக்கப்புறம் நம்ம கூட போய் கேட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எப்படி நம்ம கூகுளில் சர்ச் பண்ணுறது அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன், அதையும் லாஸ்ட் வர பாருங்கள். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ இல்லை உங்களுக்கு எந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதோ நீங்கள் வந்து அந்த ஏரியாவையே போட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து பொழப்புக்காக வந்து மெட்ராஸோ இல்லை வேறு ஊரில் வந்து நம்ம வந்து செட்டில் ஆகியிருப்போம். நமக்கு நம்ம சொந்த ஊரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். பட் ரேட்டு யோசித்து நம்ம வாங்காமல் கூட இருக்கலாம். இப்படி வந்து பேங்க் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது நமக்கு வந்து பாதிக்கு பாதி வந்து நமக்கு லாபம் தான். ஏன்னா நிறைய பேர் லோன் எடுத்து நம்ம வந்து கட்ட முடியாமல் வீட்டை விற்கிறோம். கண்டிப்பாக வந்து இப்படி வாங்கும்போது பழசாக இருக்குது புதுசாக இருக்குது நம்ம பார்த்து தான் நம்ம வாங்க போகிறோம். இதுக்கு எவ்வளோ ஒர்த்து, இதுக்கு கொடுக்கலாமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் வாங்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ராம்நாடோட போட்டிருந்தேன். ஸோ பாருங்கள் அப்படின்னு இதில் அவ்வளோ அமௌண்ட்டுமே வருது. இதில் வந்து ஏழு லட்சத்தி நாற்பத்தி நாலு, அதுக்கு கீழே இருபத்தி ஆறு லட்சம், இப்படி வந்து எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தெட்டு லட்சம் எவ்வளோக்கு நமக்கு தேவை அப்படின்றது. வெறும் ஃப்ளாட் போட்டிருக்காங்க, அது வந்து ஆறு லட்சம். இப்படி வந்து எல்லாமே நமக்கு ஃபுல் டீட்டெயில் நீங்கள் வருது பாருங்களேன். ஸோ அதில் வந்து நமக்கு எத்தனை சதுரடி அப்படிங்கிறதும் கான்டாக்ட் நம்பரும் இது எவ்வளோ அப்படின்றதும் எத்தனாம் தேதி ஏலம் அப்படின்றதுமே வருது, என்ன பேங்க் அப்படின்றதுமே வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், Canara bank, Indian Overseas, Repco எல்லாமே வந்து கீழே அது வந்து மென்ஷன் வரும். ஸோ வந்து இந்த வெப்சைட்லாம் ஃபேக்காக அப்படின்னு நினச்சி யாரும் வந்து பெரும்பாலும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது ப்ராப்பர்ட்டி வந்து நேரில் போய் பார்த்து நம்ம ஏலம் எடுக்கிறது தான். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு இதில் வந்து ஃபேக்லாம் பெரும்பாலும் வரவே வராது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை குறித்து பய பயப்பட தேவை கிடையாது. அதே போல் இன்னொன்று முக்கியமாக நான் சொல்லணும், பேங்க் ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவு ஒரு நேரம் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம பேங்க் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம வாங்க ஆசைப்படுவோம். ஏன் அப்படின்னா அதில் ஒரு நேரம் நம்ம லாபத்தை பார்த்துருவோம். ஸோ அதனால் வந்து அடுத்தடுத்து நம்ம பேங்க் ப்ராப்பர்ட்டிஸு நம்ம வாங்குவோம். நிறைய பேர் வந்து ஏல நகை வாங்குறதே வந்து பாவம் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து வீடு வாங்குறதும் பாவம் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அது இல்லாமலாம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, காசுக்காக நம்ம கடன் வாங்கிட்டு தான் நம்ம வந்து நம்ம பத்திரத்தை கொடுத்து பணம் வாங்குகிறோம். நம்மளோட கட்ட முடியாத சூழ்நிலைனால தான் வந்து அது வந்து விற்கிற நிலைமைக்கு போகுது. ஸோ யாராச்சும் ஒருத்தர் அது வாங்கத்தான் போகிறாங்க. சரியா? நம்மளும் கஷ்டப்பட்டு பணம் கட்டி தான் அதை வாங்க போகிறோம். ஸோ இதில் வந்து பாவம் புண்ணியம் அப்படின்றத விட, சரி நமக்கு எதில் லாபமோ அதை நம்ம வாங்க போகிறோம். நம்ம திருட போகிறது கிடையாது. முக்கியமாக நம்ம பணம் கொடுத்து தான் வாங்க போகிறோம். பணம் வாங்கினனால தான் அது விற்கவும் படுது. ஸோ அதை நம்ம மைண்டில் ஃபஸ்ட்டு நம்ம ஏற்றிக்கிறணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த டியூ கட்ட முடியாமல் கஷ்டப்படுறோம். ஸோ வந்து நான் என்னால் வந்து கட்ட முடியாது, மாதம் இவ்வளோ வந்து இஎம்ஐ கட்ட முடியாது, இருக்கிற ஜுவல்ஸை வச்சு அடமானம் வச்சு வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னு சொல்லலாம். முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். பேங்க் ஆக்ஷனில் வந்து விலைக்கு வாங்கிய ப்ராப்பர்ட்டியை பொசிஷன் எடுக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். சில நேரங்களில் நம்ம வந்து வெற்றியும் பெற்று முழு பணமும் செட்டில் பண்ணாலும் கூட சில வழக்குகளை சந்திக்க வரும். கண்டிப்பாக வீடு இல்லை ஒரு தொழிற்சாலை அப்படி வாங்கும்போது இப்போ நகையாக இருக்கிற பட்சத்தில் பேங்கில் பணத்தை கட்டிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். பட் வீடு மற்றபடி வேறு ஏதாச்சும் வாங்குறதுனா சில பல வழக்குகளை சந்திக்க வரும். அது ஒன்றும் பெரிய ப்ராசஸும் கிடையாது. ஸோ அதனால் கண்டிப்பாக முடிஞ்சளவு வாங்க நினச்சிங்கன்னா இப்படி வாங்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.